சசிகலா உள்ளே வந்தால் ஒரு பெரிய ஒரு பரபரப்பாக முன்னெடுப்பாக இருக்கும். அது திமுகவுக்கு நல்லதுன்னு திமுக பார்க்குது. ஏன்னா பாஜக உள்ள நுழையாமல் இருக்கணும்னா அதிமுக உயிரோடு இருக்கும். அதிமுக உயிரோடு இருக்கணும்னா அதிமுக ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் வேணும். அதிமுக ஸ்ட்ராங்கான லீடர் இருந்தால் தான் அதிமுக வழி நடத்தி அதை வச்சு கொண்டு நம்ம அரசியல் செய்ய முடியுன்றது திமுகவுடைய கணக்கு. அந்த கணக்குப்படி தான் இப்போ எடப்பாடியை பிடிச்சி உள்ளே போடாமல் வச்சிருக்கிறது காரணம். ஏன்னா என்றைக்கோ எடப்பாடியை போய் சப்ஜெக்டில் அடைச்சிருப்பாங்க. பிஜேபி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கு. சசிகலா ஒரு பெரிய கேம் சேஞ்சர், கேம் பிளேயரும் கூட.
ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு அரசு எப்படி நடக்கும்னு தெரியும், ஆட்சி எப்படி பண்ணுறதுங்கிறதெல்லாம் நான் கூட இருந்து முழுக்க முழுக்க பார்த்துருக்கேன்னு வேற அந்த அம்மா.
இல்லை, கூட இருந்து முழுக்க முழுக்க பார்த்துருக்கேன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு இதாக சொல்லுது. ஆட்சியை நடத்துனதே அந்த அம்மா தானே. ஆட்சி அதிகாரம்னா என்ன, அதை எப்படி நடத்தணும், என்ன மாதிரி கேம் ஆடணும், என்ன ராஜதந்திரம் பண்ணணுன்றதெல்லாம் சசிகலாவுக்கு மிகப்பெரிய அத்துப்படி.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் உழவன்.
காலா படத்தில் வர மாதிரி திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு, மறுபடியும் வந்துட்டேன்னு சொல்லுன்னு சசிகலா ஒரு திடீர் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் எங்கே இருந்தாங்க, எதுக்கு வந்தாங்கன்னு தெரியாமல் நான் வந்துட்டேன், இதுக்கப்புறம் எல்லாம் நம்ம ஆட்டம் தாங்கிற மாதிரி ரீஎன்ட்ரி அப்படின்னுட்டு ரீஎன்ட்ரி வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க.
நான் என்ட்ரு ஆகிட்டேன், என்ட்ரி ஆகிட்டேன், இனி எல்லாமே தெரியும்.
இது ரொம்ப முன்னாடியே நீங்கள் தான் அதை பிரேக் பண்ணி எலெக்ஷன்ஸ்க்கு பிறகு ஆஃபீஸாக ஒரு விஷயம் நடக்கும்னு. இப்போ எதுக்காக அந்த அம்மா வந்திருக்காங்க, யாரை எதிர்த்து அரசியல் பண்ண?
எதுக்காக வந்திருக்காங்கன்னா அப்படின்னா வீட்டில் அப்படியே புதஞ்சு சாக முடியும். நீங்கள் வேறு, அதாவது அரசியலில் இருக்கிற ஆள் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சசிகலாவை நீங்கள் வந்து ஒரு திமுக காரர் பார்க்குறதுக்கும் மித்த கட்சிக்காரங்க பார்க்குற அந்த மாதிரி தான் ஒளிஞ்சு போச்சு, இனி வந்து என்ன பண்ண போகுதுன்னா. ஆனால் அதிமுகவுக்குள்ளே இன்னும் சசிகலா வரணும்னு நினைக்கிறவங்க எழுபது சதவீதம் பேர் இருக்காங்க. ஏன்னா எப்படி ஜெயலலிதா ஜெயிலிருந்து வரும்போது அங்கேருந்து ஊர்வலமாக கொண்டு போய் விட்டு ஒருத்தரை வந்து இந்த உலகத்திலே வந்து ஊர்வலமாக கொண்டு போய் ஜெயிலுக்குள்ளே தள்ளினது இவங்க தான், ஊர்வலமாக ஜெயிலிருந்து கூட்டு வந்தது இவங்க தான். அந்த மாதிரி ஒரு வினோதமான ஒரு கட்சி தான் அதிமுக. ஸோ அப்படி ஜெயலலிதாவுக்கு இருக்கலாம் தலைவர் பொதுச் செயலாளராக இருந்தாப்புல ரைட்டு, ஒரு ஸ்டார் லீடரு. ஆனால் அதே பவர் வந்து சசிகலாவுக்கு இருந்தது. சசிகலா வந்து அவங்க ஜெயிலிருந்து வெளியே வந்து சென்னைக்கு வரக்கு எத்தனை மணி நேரம் ஆச்சு? பத்து மணி நேரமோ பதினாலு மணி நேரமோ ஆச்சு.
இல்லை, ரிலீஸ் ஆகிட்டு அடுத்த நாள் காலையில் தான் விடிஞ்சு காலைல ஆறு மணிக்கு தான் கொண்டு வந்து வீட்டில் விட்டாங்க.
ஆமாம்
முதல் நாள் காலைல ஒம்பது மணி, அதுவும் கர்நாடகா உள்ளே விடலை, எல்லையில் நிற்க வச்சுட்டு கொண்டு வந்து விட்டாங்க.
ஆமாம் இங்கே அதை கொண்டு வந்து விட்டாங்கல்ல. அப்போ வந்து இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு பதினா இருபது மணி நேரத்துக்கு வந்து எல்லா ஊர்லேயும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கூடி அவர் சால்வையை போட்டு மாலையை போட்டு கொண்டு வந்தது சாதாரண விஷயம் இல்லை.
காலையில் எட்டு ஒன்பது ம் இருபது இருபது மணி நேரத்துக்கு மேலே நிறுத்தி நிறுத்தி ஆரத்தி ஆரத்தி எடுத்து
அதெல்லாம் கூட்டப்பட்ட கூட்டம் இல்லை. இப்போ மோடி வர்றதுக்காக காசு கொடுத்து கூட்டினாங்க பாருங்க, ஐநூறுரூவா. அந்த ஐநூறுரூவா கூட்டம் கிடையாது சசிகலாவுக்கு வந்தது. சசிகலாவுக்கு வந்தது கட்சி தொண்டர்கள் உணர்வுபூர்வமாக வந்தவன். ஏன்னா சசிகலா டிராவல் ஆகி வந்த பாதையில் அவரோட ஜாதிக்காரவங்க யாருமே கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் பெங்களூர் தாண்டி ஓசூர் தாண்டி வந்துட்டீங்கனாலே தேவர் இப்போ முக்குலத்தோரர் அங்கே கிடையாது.
ஏன்னா அந்த பெல்ட்லேயே கிடையாது. வன்னியர் பெல்ட்டு, பட்டியல் இனத்து மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பெல்ட்டு, நாயுடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய பெல்ட்டு. எங்கே எங்கன்னா கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தை தாண்டி அப்படியே வந்தீங்கன்னா வேலூர் மாவட்டம், முதல்ல ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் தான் இப்போ ராணிப்பேட்டை, திருப்பத்தூராக பிரியுது.
மாவட்டம். ம் பிரிச்சுட்டாங்க.
திருப்பத்தூர் மாவட்டம், வே வேலூர் மாவட்டம், அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை மாவட்டம், அதை தாண்டி காஞ்சிபுரம் மாவட்டம். இதில் எதுலேயுமே முக்குல இவர்கள் சார்ந்த இனத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது, இவர்கள் கூட்டங்கள் கிடையாது. எல்லாமே ஜாதி பாகுபாடு இல்லாமல் வந்த அதிமுக.
அதிமுக காரர்.
அதை வந்து நம்ம மறுக்கவே முடியாது. பெங்களூர் தொடங்கி, ஏன்னா நீங்கள் மதுரை பக்கம் போய் இந்த அம்மா கூட்டம் வந்துருச்சு, தேனி பக்கம் வந்துருச்சு அப்படின்னா அது பிரமலை கள்ளர்கள் அதிகமாக இருக்க ஏரியா, ஓகே. இல்லை தஞ்சை பக்கம் போச்சுன்னா மண்ணின் மைந்தர் வந்துட்டாங்கன்னு வரலாம்.
ம்
ஆனால் எதுவும் இல்லாத இது வந்து சசிகலாவுக்கு இருந்துச்சு. எப்போனா ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் மூன்று வருடத்திற்கு பிறகு சசிகலா திரும்பி வரும்போது அந்த செல்வாக்கு இருந்தது.
பிறகு
அந்த செல்வாக்கு இன்று வரை குறையவில்லை. எடப்பாடி வந்து அந்த ஃபயரை அப்படியே வச்சு கொண்டு வந்துக்கிட்டு இருந்தால் கூட சரி, எடப்பாடி வந்து இப்போ வெற்றி பெற்றிருந்தாலோ போன முறை ஆட்சி இழந்தது வேறு. ஏன்னா ஸ்டா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான ஆப்போனண்ட்டாக எடப்பாடியை பார்த்தாலாம் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அதில் மெயின் எலெக்ஷனில் தோத்ததுன்றது கூட வேறு, அது யாராக இருந்தாலும் வரும். ஆனால் அதுக்கு அடுத்து நடந்த எம்பி எலெக்ஷனில் டெபாசிட் இழந்ததும், பல இடங்களில் ஒன்றத்துக்கு ஒத்த ஓட்டு பாஜகவாக இருந்த பாஜக மேலே வந்து அதற்கு கீழே அவர்கள் போனதை வந்து அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கல ஒன்று வந்திருக்கு.
மூணாவது இடம் நாலாவது இடம்லாம் போயிருக்காங்க.
ஸோ இது வந்து மிகுந்த ஆபத்தை கொடுக்கக்கூடியது. பாஜக அவர்களுடைய திட்டத்துக்கு உடந்தையாக இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு சிக்கல் வந்திருக்க நேரத்தில் தான் நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தோம்னா, சசிகலா வந்து முடக்கி வைக்கப்பட்டிருந்தார். அவர் அரசியலுக்கு வரலன்னு ஒதுங்கிலாம் இல்லை, அரசியலை விட்டு ஒதுங்கிலாம் இல்லை. சசிகலாவை முடக்கி வைத்திருந்தது பாஜக. உள்ளே வந்தால் அவ்வளோதான், திருப்பி ஜெயிலுக்கு தான் போகணும்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் முடக்கி வைத்திருந்தது. எலெக்ஷனுக்கு முன்னாடி அதனால தான் அவர் வருவார்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா பாஜக தோற்று மோடி பிரதமராகவில்லை என்றால் அடுத்த வாரமே வருவார்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வந்திருப்பார். இருந்தாலும் இப்போது அவர்கள் மைனாரிட்டி ஆட்சியில் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்க போதும் சில சக்திகளோட துணையோடு சசிகலா உள்ளே இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் இறங்குறார், இறங்கி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு. இருந்தாலும் இரட்டை இலை யாருக்கு போகுதோ அவர்கள் தான் அதிமுக. ஸோ அதுக்கு என்ன மாதிரியான காய் நகர்த்தல் இருக்குது, அதுக்கு மத்திய அரசுடைய பின்னணி வேணும். அவர்கள் நினச்சாதான் யார்ட்டையாவது பிடுங்கி ரெட்டையிலே யார்ட்டையா கொடுக்க முடியும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, அவர்களோட அடிமை தான் போட்டு வச்சுருக்காங்க ரெண்டு எலெக்ஷன் கமிஷனரை. அதனால் நாளைக்கே ஒரு பொதுக்குழுன்னு யாரையா ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்டு ஒரு கல்யாண மண்டபத்தில் சோத்தை கீத்தை போட்டு இவங்க பூரா கையெழுத்து போட்டாங்க, இவங்க தான் பொதுச் செயலாளர்ன்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி இருந்தால் அதை ஏற்று, அதாவது எலெக்ஷன் கமிஷன் ஏற்றுக்கிறதுக்கு தான், அதை ஏற்றுக்கிறதுக்கு மத்திய அரசோட இது வேணும். அவர்கள் ஆதரித்தால் மட்டும்தான் மீண்டும் ஒரு பொதுச் செயலாளராக வர முடியும். இல்லைன்னா பேரலாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு வருஷம் ஆறு மாதத்தில் மோடி ஆட்சி கலைந்ததுன்னா அந்த நேரத்தில் கப்புன்னு எதையாவது ஒன்றை பிடிச்சி வந்துடலான்றது அவரோட பிளானு. அந்த பிளானில் தான் இறங்கியிருக்காரு. ஆனால் சசிகலா டமால்னு உள்ளே குதிச்சிட்டா, நேரடியாக களத்தில் குதிச்சிட்டா எடப்பாடி காலின்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்லை, எடப்பாடின்னு உடனே பிரஸ் மீட் நேற்று சசிகலா கொடுத்தாங்க. இன்னைக்கு காலையில் அவர் வந்து அவருக்கும் அதிமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம் அவங்க யார் அவங்க அப்படின்னு கேட்குறப்பல பதறிட்டு அந்த ஒரு ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறது அப்புறம்
இல்லை பதறிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்தாலும் யாருன்றதை காண்பாப்புல. எடப்பாடி யாரும் தெரியலன்னாரு, யாரும் என்னை கொண்டு வரலன்னாரு, நான் யார் காலிலும் விழுந்து வரவில்லைன்னாரு. அப்போ காலம் போக போக நான் காலில் விழுந்து வந்தவன் தாங்க, வேறு வழி தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தார்ல. இதே எடப்பாடியார் வந்து யாருன்னு தெரிலன்ற எடப்பாடி, நான் இவங்கள சொல்லலை, நான் அவங்கள சொன்னேன். யாருன்னா அன்னைக்கு வேற ஒருத்தரை அந்த அம்மா பேட்டி கொடுக்கும்போது ஒரு பொண்ணு கூட நின்றுச்சு பாருங்க, ரெண்டு மூணு கிழவிங்க நின்று மண்டை மண்டையார், அவங்கள தான் நீங்கள் கேட்டீங்க தெரியுமா, அந்த சசிகலான்னு ஒரு லேடி, அவங்கள சொன்னேன். எங்கள் அம்மா தெய்வத்தாய் அப்படின்னு காலில் விழுந்து. இதுவும் நடக்க தான் போகும். அந்த காட்சியை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, விரைவில் நடக்கும்.
இல்லை, சசிகலா எடுத்திருக்க அஸ்திரம் கொடநாடு அந்த அம்மா கையில் எடுத்துருக்காங்க. அங்கே என்ன நடக்குது? ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போது ஸ்டாலின் கொடநாடுங்கிறாரு, இவர் அமைதியாயிடுறாரு, அவங்க ஜெயிச்சிடுறாங்க. விசாரணையை நடத்தி உடனடியாக வெளியே கொண்டு வாங்கன்னு அந்த
அதுதான். ஏன்னா அது விட முடியாதுங்க. எப்படியா இருந்தாலும் இப்போ உங்கள் வீடு இருக்குது, நீங்கள் வெளியூர் போனப்போ பார்த்து வீடுக்குள்ளே பூந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டா நீங்கள் வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கொலவெறி இருக்கும். நீங்கள் அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா முதல்ல யாரை பிடிப்பீங்க? அந்த வெறி வந்து எப்படிங்க ஒருத்தருக்கு போகும்? சசிகலாவுக்கு எப்படி போகுன்றது இருக்கு. ரெண்டாவது, சசிகலாவுக்கு வந்து இந்த கொடநாடு கேஸில்
உள்ள என்னெல்லாம் இருந்துச்சு போச்சுங்கிற
எல்லாமே தெரிந்த ஒரே ஆள் சசிகலா தான். அதை எதெல்லாம் இவங்க அடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சது இவங்க மட்டும்தான். இந்த ரெண்டு பேருக்கு மட்டும்தான் உண்மை தெரியும். அப்போ அங்கே நடந்த கொலையில் எடப்பாடியை உள்ள தூக்கி வைக்கணுன்றது தான் சசிகலாவோட இது. அதை திமுக அரசு செய்ய மாட்டேங்குது. திமுக அரசு கேம் ஆடிட்டு இருக்கு அழகாக வச்சு. ஏன்னா எடப்பாடியை ஜெயிலுக்கு தள்ளிட்டோன்னு வைங்க, சசிகலா ஈஸியாக உள்ளே வந்துடும். உள்ளே வந்ததுன்னா எதுக்கு தலைவலின்னு இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கேம் ஆடி, அதான் அரசியல் கேம் ஆடிக்கிட்டு ஜெயிலில் இவரையும் மிரட்டி, இங்கே பாரு ஓவராக போனேன்னா பிடிச்சி உள்ள விட்டுருவோனே அப்படின்னு, ஐயா வேணாம் விட்டுருங்கன்னு, அப்போ பேசாமல் இரு அப்படின்னு இவரை ஒரு கேம் ஆடி வச்சுருக்காரு ஸ்டாலின். அதே மாதிரி சசிகலா உள்ளே விடாமல் உள்ளே வர விடாமல் இந்த கேமே தடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ சசிகலா கொந்தளிக்கிறாங்க, என் பத்திரத்தை அடிச்சுட்டு போயிட்டான், காசு அடிச்சுட்டு போயிட்டான், பணத்தை அடிச்சுட்டு எல்லாத்தையும் அடிச்சுட்டு போனால் முண்டை முழுக்க இருக்கான், அவன் பிடிச்சி உள்ளே போட்டு கொல்லாமல் விட்டுருக்கீங்க, இன்னும் அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுருக்கீங்கன்றது அவங்களுடைய ஆதங்கம். அதனால் எப்படியா ஆட்சியை பிடித்தோ கட்சியை கைப்பற்றியோ எப்படி எடப்பாடி ஜெயில் உண்டு. சசிகலா வந்தால் என்ன நடக்கும்னே தெரியாது. அதுவும் அவங்க வீட்டுக்குள்ளே அம்மா அம்மான்னு காலில் விழுந்து தவழ்ந்து போய் அவங்க வீட்லேயே போய் கொள்ளை அடிக்கிறதுன்றது பார்த்தீங்களா, ரெண்டு பேரை போட்டு வேற தள்ளுறதுன்றது சாதாரண ஆள்லே ஜீரணிக்க மாட்டாங்க. சசிகலா போன்ற அதிபயங்கரமான அரசியல்வாதிகள் எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? அதனால தான் அவர் வந்து சட்ட ரீதியாக உள்ள தள்ளி ஜெயிலுக்கு தள்ளணும்னு பார்க்குறாப்புல. நான் வர்றதுக்குள்ளே நீ ஜெயிலுக்கு போயிட்டேன்னா உனக்கு நல்லது, இல்லைன்னா உனக்கு நல்லது இல்லை எனக்கு நல்லது இல்லைன்ற மாதிரி சவால் தான் இது.
இப்போ எடப்பாடி திடீர்னு இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சது, போட்டியிட வந்தால் வேற யாரையாவது இறக்கி விட்டு நானும் ரெட்டையிலன்னு கேட்டு இலையை முடக்கிடுவாங்கங்கிற பயமா, இல்லை அந்த இடைத்தேர்தல் புறக்கணிப்பை நம்ம எப்படி பார்க்குறது விக்கிரவாண்டிய?
இல்லை, அப்படி பண்ண முடியாது. இருந்தாலும் என்னன்னா இதெல்லாம் காரணமாக வைக்கலாம். நாலு இதில் டெபாசிட் போயிடுச்சு, இந்த இடைத்தேர்தலில் மூன்றாவது இடம் டெபாசிட் போயிடுச்சு அப்படின்னா இவர் ஸ்டேட் பார்ட்டியே கிடையாது அப்படின்னு, ஆல் இண்டியா பார்ட்டி கிடையாதுன்னு ஏற்கனவே ஆச்சு, ஸ்டேட் பார்ட்டியும் கிடையாதுன்னு இது ஈஸியாக போயிடும் பிஜேபி ரெட்டலையை பிடுங்கிறதுக்கு. அப்படி ஒரு நெருக்கடி அந்த பக்கம். இன்னொரு பக்கம் மக்கள் வந்து கோழைத்தனமாக இருப்பாங்க. அதிமுகன்ற ஆளும் கட்சியாக இருந்த மூன்று முறைக்கு மேலே ஜெயலலிதா மட்டும் ஆட்சி செய்திருக்காரு. நான்காவது முறையாக எடப்பாடி பாதி, எம்ஜிஆர் வேறு ரெண்டு முறை மூன்று முறை, இப்படிலாம் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சியாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி இடைத்தேர்தலில் போட்டி போடலன்னா எவ்வளோ பெரிய கேவலம் அது. கட்சி தொண்டை எப்படி ஏற்றுக்குவாங்க? ஸோ அதனால தான் எல்லாமே கோச்சு போயிருக்காங்க. விரைவில் சசிகலாவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சசிகலா உள்ளே வந்தால் ஒரு பெரிய ஒரு பரபரப்பாக முன்னெடுப்பாக இருக்கும். அது அதி திமுகவுக்கு நல்லதுன்னு திமுக பார்க்குது. ஏன்னா பாஜக உள்ள நுழைய நுழையாமல் இருக்கணும்னா அதிமுக உயிரோடு இருக்கணும். அதிமுக உயிரோடு இருக்கணும்னா அதிமுக ஸ்ட்ராங்கான ஒரு லீடர் வேணும். அதிமுக ஸ்ட்ராங்கான லீடர் இருந்தால் தான் அதிமுக வழி நடத்தி அதை வச்சு கொண்டு நம்ம அரசியல் செய்ய முடியுன்றது திமுகவுடைய கணக்கு. அந்த கணக்குப்படி தான் இப்போ எடப்பாடியை பிடிச்சி உள்ளே போடாமல் வச்சுருக்கிறது காரணம் தான். ஏன்னா என்றைக்கோ எடப்பாடியை போய் சப்ஜெக்டில் அடைச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இது ஒரு திமுகவோட ஒரு பயங்கரமான கேமு. இந்த கேமில் என்ன நடக்குது, பிஜேபி ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்குது. சசிகலா ஒரு பெரிய கேம் சேஞ்சர், கேம் பிளேயரும் கூட. சசிகலா என்ன வேகத்தில் இறங்கி பிரச்சாரத்துக்கு போகிறாரோ அப் அங்கே என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் அவருக்கு வருதுன்றதை வைத்து தான் எவ்வளோ நாளில் அதிமுக அவர் கைக்கு போகுன்றதை நம்ம சொல்லணும்.
ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு அரசு எப்படி நடக்கும்னு தெரியும், ஆட்சி எப்படி பண்ணுறதுங்கிறதெல்லாம் நான் கூட இருந்து முழுக்க முழுக்க பார்த்துருக்கேன்னு வேற அந்த அம்மா.
இல்லை, கூட இருந்து முழுக்க முழுக்க பார்த்துருக்கேன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு இதாக சொல்லுது. ஆட்சியை நடத்துனதே அந்த அம்மா தானே. அமைச்சர்களை செலக்ட் பண்ணதுலேருந்து எம்எல்ஏ சீட்டு யாருக்கு போகும், இந்த அம்மா ஃபைனல் பண்ணி தான் ஒரு நூறு பேர் போடுறாங்கன்னு வைங்களேன். இந்த அம்மா எல்லாம் ஃபைனல் பண்ணி தான் ஒரு நூற்றி பத்து பேர் தான் ஜெயலலிதாட்ட போகும். இந்த பத்து பேர் முன்ன பின்ன போகுமே தவிர ஜெயலலிதாக்கு யாருன்னே தெரியாது. இவங்க எந்த காட்டிலேருந்து வராங்க, இவன் எந்த தேட்டரில் டிக்கெட் கிழிச்சிட்டு இருந்தாங்கன்னே அது தெரியாது. புரியுதா உங்களுக்கு? பலரை சொல், நான் எல்லாரையும் சொல்லல, ஆனால் லிஸ்ட்டில் போகும். சாரி, லிஸ்ட்டில் போகும்போது என்ன ஆகும்னா இந்த அம்மையார் ஃபைனல் பண்ணி தான் அங்கே மேலே கொடுக்குமே தவிர, அதே மாதிரி அதிகாரிகளை ஜெயலலிதா இயக்கியிருந்தால் கூட எல்லா அதிகாரிகளையும் அவர்கள் இயக்கலை, எல்லா அமைச்சர்களையும் நேரடியாக ஜெயலலிதா இயக்கவில்லை, சசிகலா தான் இயக்கினார். அதனால் ஆட்சி அதிகாரம்னா என்ன, அதை எப்படி நடத்தணும், என்ன மாதிரி கேம் ஆடணும், என்ன ராஜதந்திரம் பண்ணணுன்றதெல்லாம் சசிகலாவுக்கு மிகப்பெரிய அத்துப்படி. அந்த அனுபவம் சசிகலாவுக்கு இருக்குது அப்படின்றத மறுக்க முடியாது.
ஏன்னா இப்போ விக்கிரவாண்டியில் பிஜேபி நிற்காம ஏன் பாமகவை இறக்கி விடுது? அவங்களே நிற்கலாம்ல, இப்போ ரெண்டாவது பெரிய கட்சி
பிஜேபி என்ன திருப்பி ஆயிரம் ஓட்டு வாங்குறதுக்கா? பாமக நின்னா கூட டெபாசிட் வாங்கலைன்னா கூட ஏதோ ஒரு இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவங்க கணக்கில் சேர்த்துடலாம்.
ஆமாம், அவங்க கணக்கில் நாங்கள் நிற்கலையே, நாங்கள் நின்னா ஜெயிச்சிருப்போம் அதையும் சொல்லுவாங்க.
நாங்கள் இழக்கல,
நாங்கள் என்ன ஜெயிச்சிருப்போம், பாமக ஆசைப்பட்டு கேட்டாங்க கொடுத்தோம், இந்த பூச்சி கூட்டணி தர்மத்தில் மூணாயிரத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு அவங்க தலையில் கட்டி விட்ருவாங்க.
கூட்டணி தரும். இல்லை இப்போ அதிமுக போட்டி இல்லைன்னா அவங்க செகண்ட் பிளேஸ் தானே, நாம் தமிழர் அப்போ செகண்ட் போகுங்கிற ஒரு இடம் வருது. இல்லை பாமக ஜெயிக்க இப்போ அதிமுக காரங்க ஓட்டு யாருக்கு விழும்?
ஆமாம், இப்போ பா விழுவும் இப்போ பாமக அவன் இப்போ மாற்றி மாற்றி வளைச்சி குத்திடுவாங்க.
பாமகவுக்கு போ.
நாம் தமிழர் கூட குத்துனாங்கன்னா நாம் தமிழர் மட்டும் ரெண்டாயிரம் வந்துருச்சுன்னு வைங்க, எடப்பாடி தெரிச்சு ஓட வேண்டியதான். ஏன்னா இப்போ பாமக மேலே மக்களுக்கு இருந்த மரியாதையே போயிடுச்சுங்க. நீங்கள் வன்னியர் மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் இளைஞர்களே வெறுப்பாயிட்டாங்க. என்ன ஒவ்வொரு டைம் காசை வாங்கிட்டு இங்கிட்டு போகிறீங்க அங்கிட்டு போகிறீங்க. பிஜேபியோட போய் கூட்டணி வச்சுருந்ததை பாமகவோட பாதி பேருக்கு மேலே இளைஞர்கள், இளைஞர் சமுதாயம் இன்றைக்கி வாக்களிக்க புதிய வாக்காளர்கள், அதற்கு முன்னாடி போன முறை வாக்களித்தவர்கள், எந்த இளைஞர்களுக்கு சுத்தமாக வந்து அது ஏற்பே கிடையாது. வயசான போனது வந்தது தான் அந்த வன்னியர் சங்கம் அதுன்னு சொல்லி போட்டுட்ருக்காங்களே தவிர அவர்களுக்கு பாவம் அப்பாவிகள், அவர்கள் விவரம் தெரியாது சரியா. ஸோ அதனால் இந்த முறை வந்து சீமான் இரண்டாம் இடம் கொஞ்சம் அழுத்தி அடிச்சாப்புலன்னு வைங்க, இரண்டாம் இடத்துக்கு வந்துடும் வாய்ப்பு இருக்கு.
இல்லை அப்படி வந்துட்டா இப்போ இதுல என்ன சொல்கிறாங்கன்னா, பாமகவை இப்போ எதிர்க்கலைன்னா இருபத்தாறில் கூட்டணிக்கு கூப்பிட்டுக்கலான்னு எடப்பாடி ஒரு வியூகம் வச்சிருக்காரு. நாளை பின்ன உங்களை எதிர்த்து நாங்கள் நிற்கல, ஒன்றா இங்கே வந்துருங்கன்னு கூப்பிட்றதுக்கு ஒரு ஐடியாங்கிற மாதிரியான
இல்லை அப்படிலாம் இல்லை, இது போன வாரம் கூட கழுவி கழுவி ஊற்றிருக்காரு. கா அவங்க வந்து கூட்டணி மாறி மாறி போயிடுவார், அவருக்கு ஒரு நிலையான கொள்கை இல்லை. என்ன நிலையான போனார், இங்கே இருந்தாங்க, எங்கள் கூட இருக்கு வந்து சேரணும் கூட்டணின்லாம் கேட்டாப்புல. அதனால் அப்படி எடுத்துக்க முடியாது. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் உள்குத்து தான். காசு தானேங்க முடிவு பண்ணுது, பாமக முடிவு பண்ணுறது காசும் சீட்டு தானே முடிவு பண்ணுறது. அந்த சூழ்நிலை அந்த நேரத்தில் அதிமுக வலுவாக இருந்ததுன்னா டப்புன்னு வந்து சேர்ந்துக்குவாங்க.
திமுக கூட்டணி இப்போ இருக்கிற நிலைமையில் இடம் இல்லை.
திமுக மட்டும்தான் ஏமாற்ற மாட்டாங்க, திமுக சேர்க்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க இவங்க நம்பகத்தன்மையான ஆள் கிடையாதுன்னு சொல்லி திமுக சேர்க்க மாட்டாங்க, காசும் கொடுக்க மாட்டாங்க, இவங்க கேட்ட இடத்துக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. துரைமுருகன் போன்றவரெல்லாம் கூப்பிட்டு அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டாங்க. வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு நாங்கள் சும்மா தான் கூப்பிட்டோம், உங்களுக்கு கூட்டணி இல்லை, டீ சாப்பிட தான் கூப்பிட்டோன்ற மாதிரிலாம் ஆமாம்
தேமுதிகவே அவர் தான் காலையில் எங்ககிட்டயும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, இப்போ அங்கே நடத்துனாங்க, போட்டு விட்டதும் அவர் தான்.
ஆமாம் அப்படின்னு போட்டு விட்டது அவங்க தான். ஸோ அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு கட்சியாக பாமக மாறிடுச்சு. அது எப்படியோ இருந்த கட்சி இப்படி மாறிடுச்சு. ஸோ அதனால் அந்த கட்சி வேறு வழி இல்லை, பாஜகவோட தான் சேர்ந்தாகணும். ஏன்னா பணமும் இருக்குது, வேறு எவன் பணம் தருவான், இவ்வளோ சீட்டு தருவான்.
அதனால் எடப்பாடியும் போன டைம் எம்பி எலெக்ஷனை பெருசாக நினைக்கலன்றதுனால அது பெரிய
ஒருவேளை அதிமுக விழுப்புரம்னும் போது சி வி சண்முகம் தான். அவர் கடந்த முறை தோத்துட்டாரு, இப்போ ராஜ்யசபாவில் இருக்காருனாலும் அவர் ராமதாஸ் கூட இந்த பைக் எலெக்ஷனில் ஒரு சண்டை வேண்டான்னு நினச்சதுனால இப்படி ஒரு முடிவா, இல்லை அவர் எடப்பாடி சொன்னதை கேட்காம அவர் தனியாக நிற்க முடியாது போங்கன்ட்டாரா?
இல்லை, அவர் இன்னும் நிற்கிற மாதிரி தான் இருக்கார். அவர் ஏன்டா போடலைன்னு தான் கொந்தளிச்சு போய் எடப்பாடி மேலே டென்ஷனாக இருக்காருன்னு தான் சொல்கிறாங்க. சி வி சண்முகம் விட்டு கொடுக்க மாட்டாப்புல. அவர் வந்து தீவிர அதிமுக தொண்டன்னு வந்து அவர் விட்டு கொடு.
சசிகலா எல்லாமே ஸ்ட்ராங்காக திட்டிருக்காப்புல கடந்த காலத்தில்.
ஆமாம் ஆமாம், எல்லாரையும் திட்டுவாப்புல. ஜெயலலிதா கூட திட்டிருப்பாப்புல. வெளியே மைக் முன்னாடி நமக்கு வரல. இந்த மாதிரி சரக்கை போட்டார் அப்படின்னா அது வேறு மாதிரி இருக்கும். சரக்கு போடலைன்னாலும் ஸ்ட்ராங்காக பேசக்கூடிய ஆள். ஸோ அவருக்கு ஒரு தன்மான பிரச்சனை இருக்குல்ல, என்னடா அது இப்போ அவங்க தான் பிரிஞ்சு போயிட்டாங்க, நம்ம நிற்கணும்ல, அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குது, எதிர்கட்சியாக இருக்குன்றது நிற்கலன்றது அவர் ஆத்திரம் தான். அவர் எடப்பாடி மேலே கோபத்தில் இருக்காருன்னு தான் பார்க்கணும்
ஏன்னா பாமக மேலே அவருக்கு பல குற்றச்சாட்டுகள் இருக்கு.
இருக்குது. இருந்தாலும் அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு பேரையும் சேர்த்தது,
இந்த கூட்டணிக்கு முந்தின நாள் காலையில தான் அவர் போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தார். அடுத்த நாள் நைட்டு அண்ணாமலை போய் கூட்டணின்னு கூட்டு போயிட்டு.
காசை கொடுத்து கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் அது ஒரு மாதிரியாக இருக்குது. எல்லாம் அதிருப்தியில் தான் இருக்காங்க. எடப்பாடியோட இது முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். கட்சியோட ஹோல்டு முடிஞ்சு போச்சு, கட்சி கை மாறப்போகுது அப்படின்ற மாதிரி.
பாப்போம் சார், பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, எப்படி போகுதுங்கிறத பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களும் ரொம்ப நன்றி சார்.